இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் கை நடுக்கம் அப்படின்றது இருக்கும். இந்த கை நடுக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுக்குவாதம் அப்படின்னு இருக்குது, அந்த டிசார்டர்ஸ்லேயே வரும். நடுக்குவாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில் ரோலிங் மூமெண்ட் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அந்த ஜபமாலை உருட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூமெண்ட்டு, ட்ரம் பீட்டிங் மூமெண்ட், இந்த மாதிரிலாம் வரும். அதை வந்து இன்னொரு பதிவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், எனக்கு பெருசாக நோய் இல்லை, ஆனால் வந்து கை வந்து இப்படி ஷிவரிங் இருக்குது, மைல்டு ட்ரெமர்ஸ் இருக்குது அப்படிம்பாங்க. இந்த ட்ரெமர்ஸ்க்கு காரணம் என்ன அப்படின்னா ஆல்கஹாலிக் ட்ரெமர். ஒரு சிலர் வந்து நல்ல தண்ணி அடிப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள் இப்படியே பேசிட்டே இருக்கும்போது கை இப்படி நடுக்கிட்டே இருக்கும். அந்த ஆல்கஹாலிக் ட்ரெமர் உண்டு. இன்னொன்று ஹைப்பர் தைராய்டிசம் பேஷண்ட்டுக்கு தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குது. அப்போ கண்ணை மூடிட்டு அவங்கள கை நீட்டும் போது இப்படி நீட்ட சொல்லுவோம், அந்த ட்ரெமர் இருக்கான்னு மைல்டாக ட்ரெமர் இருந்துகிட்டே இருக்கும். ஆக இது ரெண்டு வந்து மெயின் ரீசன். இன்னொன்று நியூரஸ்தினியா அப்படிம்பாங்க. நரம்புகள் பெருசாக வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, நரம்புகள் வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருக்குது. இந்த நரம்புகள் வீக்காக இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அகைன் இன்னொரு தனி டாப்பிக்குங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வயசு பசங்க, ஆம்பளை பசங்களானா இருக்கட்டும் பொம்பளை பசங்களானா இருக்கட்டும், எக்ஸசிவ் மாஸ்டர்பேஷன் அப்படின்னு செய்வாங்க பார்த்தீங்களா, அதாவது கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வரதுலையும் இது வர்றது உண்டு. அதையும் நம்ம இன்னொரு பதிவாகவே பார்க்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக வரும், பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணும். அதனால் இப்போ வந்து பாருங்கள், தைராய்டுனால ஹைப்பர் தைராய்டிசம்ல எனக்கு ட்ரெமர் இருக்குது, அதனால் இருக்குது, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுனால எனக்கு ட்ரெமர் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு காரணத்தை மட்டும் நம்ம இப்போ பேசலாம், அதை பற்றி மட்டும் நம்ம இப்போ பேசலாம். இப்போ அந்த மாதிரி ட்ரெமர் இருக்குது அப்படின்னா, இப்போ ட்ரிங்க்ஸ் நல்லா சாப்பிட்றாங்க, எனக்கு ட்ரெமர் இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து பாருங்கள், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டே இருந்தாலும் ட்ரெமர் இருக்கும், ட்ரிங்க்ஸ் சாப்பிடாம விடும்போது அப்படின்னு நடுங்கும். இது வந்து பாருங்கள் போதையிலையும் உண்டு, போதை வஸ்துக்கள்லையும் இந்த ட்ரெமர் அப்படின்றது இருக்குது. ஆக இந்த ட்ரெமர் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்களா, ட்ரிங்க்ஸை நிறுத்தி ஆகக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் ட்ரிங்க்ஸை நிறுத்தி ஆகக்கூடிய கட்டாயத்துக்கு அவங்க வந்துட்டாலுங்க ஆல் ஆஃப் அ சடன் வந்து அவங்க நிறுத்தக்கூடாது, நிறுத்தவும் முடியாது. ஏன்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது ஏற்படுற பிரதிபலிப்பு பாதிப்பை விட ட்ரிங்க்ஸ் நிறுத்தின பின்னாடி ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது பன்மடங்காக இருக்கும். அப்போ வித்ட்ராயல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ட்ரிங்க்ஸை நிறுத்துறாங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு இப்போ 4 குவார்ட்டர் அடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 2 குவார்ட்டராக மாற்றணும், 1 குவார்ட்டராக மாற்றணும், அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நிறுத்தணும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக நிறுத்தி ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க இந்த ட்ரெமர் வந்துருச்சுனாலே அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது ஃபஸ்ட்டு. எனக்கு தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குங்க, ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குது, அப்போ ட்ரெமர் இருக்குது. ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குது அப்படின்னா அந்த ஹைப்பர் தைராய்டிசமை ட்ரீட் பண்ணணும். ஸோ ட்ரெமர் வந்துடும், கண்ணு வந்து நல்ல பெருசு பெருசாக வந்து எக்ஸாஃப்தால்மிக் ஆயிட்டுன்றாங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய கண்ணு வந்துடும், ஆள் ஒல்லி ஆகிட்டே போயிடுவாங்க, ரொம்ப ஒல்லி ஆகிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்ப ஒல்லி ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வந்துடும். ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தைராய்டு இம்பேலன்சஸை வந்து நார்மல்சி பண்ணுற மாதிரி உணவு முறைகள் எல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஆக சரிங்க, இப்போ எங்களுக்கு இந்த ரெண்டு காரணம் இருக்குங்க, ட்ரெமர் நீங்கள் சொல்லிட்டீங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் உணவு முறைகளில் ஏதாவது? இப்போ இது ரெண்டுத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்து பாருங்கள் ஹைப்பர்தைராய்டிசம் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும், தைராய்டுக்கான மருந்து எடுக்கணும். கூட காய்ட்ரோஜன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலிஃப்ளவரு, கொக்கா, டர்னிப்பு, ப்ரௌன் கலர் சாக்லேட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். சரிங்களா? ட்ரிங்க்ஸ்னால் அந்த ட்ரிங்க்ஸை நான் சொன்ன மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறுத்துறோம். அது கூட சேர்ந்து என்ன மாதிரி உணவு முறைகள் எடுக்கணும் டேமேஜ் ஆன நரம்புகளை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னும் போது, பொதுவாக நரம்புகள் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னா அதை சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நம்ம நிறைய முயற்சி பண்ணணும், பல விதத்தில் முயற்சி பண்ணணும். ஸோ என்னென்ன விதத்தில் முயற்சி பண்ணணும்? ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா தூங்கணும். ரெண்டாவது விஷயம் மன உளைச்சல் இல்லாமல் பாதுகாத்துக்கணும், நம்மளை காப்பாற்றிக்கணும். ஓகேங்களா? மன உளைச்சல் கம்மி பண்ணிடணும், முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிவிடுங்க. மூணாவது விஷயம் சாதா உப்புக்கு பதில் அயோடைஸ்டு சால்ட், இந்த அயோடின் கலந்த உப்பு அப்படின்றது எடுத்துக்கணும். அதுக்கு மேலே தைராய்டுனா தைராய்டுக்கான மாத்திரை எடுக்கிறாங்க, ட்ரிங்க்ஸ்னா ட்ரிங்க்ஸை கட் பண்ணுறாங்க. அது ரெண்டாவது, அது நெக்ஸ்ட்டு. ஓகேங்களா? அதையும் ஃபாலோ பண்ணும். கூட வந்து பாருங்கள், நரம்புகளுக்கு ஆரோக்கியமான உணவுகள் அப்படின்றது இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் கம்மிங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய சர்ப்ளஸாக கிடச்சிடும். முக்கியமாக வந்து பாருங்கள், நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் ஆடு, சிக்கன் எடுக்கலாம். அதாவது சிக்கனு, மட்டனு, மீன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னா சிப்பி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த சிப்பி இருக்கும். அந்த சிப்பியில் வந்து பாருங்கள் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. முக்கியமாக ஜிங்க் இருக்குது, நர்வ் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும். அந்த மாதிரி நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது, அது எடுத்துக்கலாம். முட்டை எடுத்துக்கலாம். முட்டையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, வெள்ளை முட்டை, எதுனாலும் தினமுமே ஒரு முட்டை அப்படின்றத எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இவங்க இந்த ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். ஹைப்பர் தைராய்டிசம் இருந்தால் ஒல்லி ஆகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பெருசாக வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒல்லி ஆகிட்டே இருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்துக்கணும். இப்போ வந்து பாருங்கள், நாங்கள் சைவமார்கள் என்னங்க சாப்பிடலாம் அப்படின்னா, சைவமார்கள் வந்து பாருங்கள் பெஸ்ட்டாக எது எடுக்கிறது அப்படின்னா காலையில் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் எடுக்கலாம். காலையில் ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்போது ப்ரோபயோட்டிக்ஸ்னால் என்ன, அதுக்கு வந்து ரொம்ப எளிமையான ப்ரோபயோட்டிக் இருக்குது. அது என்ன அப்படின்னா நைட் வந்து சாதம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வடிச்சிடுங்க. எக்ஸ்ட்ராவாக வடிச்சிட்டு ஒரு பானை வச்சு அதில் இந்த சாதத்தை ஆறின பின்னாடி போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு துணியை கட்டி மூடி வச்சுடுங்க. இல்லை பாத்திரத்துலேயே கூட வச்சுடுங்க. ஒரு சின்ன வந்து மண்பானை பெஸ்ட்டு, நல்ல ப்ரோபயோட்டிக்ஸ் வரும், ப்ராலிஃபரேஷன்ஸ் ஜாஸ்தி வரும். ஒரு சின்ன குடுவையில் தயிர் தோச்சி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சோடனே காலையில் ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பழைய சாதம். நாங்கள் ரொம்ப வெயிட் இருக்கோங்க, கொஞ்சோண்டு பழைய சாதம், நிறைய நீஸ் தண்ணி, நிறைய இது தயிர் போட்டு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து ஃபுல்லும் தண்ணி அடித்து அடித்து ஒல்லி ஆகிட்டோம். ஹைப்பர்தைராய்டிசம்னா நாங்கள் எப்பயுமே ஒல்லியாக இருப்போம். அப்போ வயிறு ஃபுல்லுமே வந்து அந்த பழைய சாதம் கூட வந்து பாருங்கள் கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் எடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஈவினிங் ஆனால் முளை கட்டின பயிர். முளை கட்டின பயிரின் போது பச்சை பட்டாணி அழகாக முளை வைக்கிறாங்க நிறைய பேர். அது ஒரு சிலருக்கு தான் தெரியுது, ஒரு சிலருக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்போ பச்சை பயிறு நல்லா முளை வரும். பச்சை பயிறு, கொள்ளு நல்லா முளை வரும். ஆனால் கொள்ளு ரொம்ப ஹீட்டு, அதனால் கொள்ளு வந்து ரொம்ப ரேராக தான் எடுக்கணும். ஓகேங்களா? கொள்ளு ஒரு ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா 4 டீஸ்பூன் பச்சை பயிறு எடுக்கணும். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காராமணி நல்லா முளை வரும், வேர்க்கடலை நல்லா முளை வரும், மூக்கடலை நல்லா முளை வரும், கருப்பு மூக்கடலை, இந்த மாதிரி முளை வரக்கூடிய சில ராஜ்மாலாம் முளை கட்டுறாங்க. இந்த மாதிரி முளை வரக்கூடிய நம்ம வந்து கொட்டைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரெயின்ஸ் சொல்ல மாட்டாங்க, இதை கொட்டைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி கிரெயின்ஸ்னால் வந்து நம்ம கோதுமை அந்த மாதிரி வந்துடும். கோதுமைலாம் கூட முளை வர வைக்கிறாங்க, ஆனால் அதில் அந்த பெனிஃபிட்ஸ் வராது. நம்ம கொட்டைகளை நம்ம வந்து முளை வர வைக்கலாம். முளை வர வச்சு அந்த முளை கட்டின பயிறு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த முளை கட்டின பயிர் எல்லாத்தையுமே ஒன்றா வந்து சேர்த்து கூட நம்ம ஈவினிங் ஒரு சுண்டல் மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பயிர் வகைகளை நம்ம வந்து முளை வர வச்சு நம்ம வந்து சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து பாருங்கள், நம்மளுக்கு பயோ அவைலபிலிட்டி ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம், ஒரு பயிர் முளை வந்துட்ட பின்னாடி அதில் வந்து பாருங்களா, அந்த நியூட்ரியன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். முக்கியமாக பி காம்ப்ளெக்ஸ் நிறைய ஜாஸ்தி இருக்கும். பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னாலே நர்வ்ஸும் நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து பாருங்கள், இந்த ட்ரெமர்ஸ் எல்லாம் நாங்கள் ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ஒரு மில்க் ஷேக் சொல்லுவோம். அந்த மில்க் ஷேக் என்ன அப்படின்னா, நைட்டே வந்து என்ன பண்ணணும், முடிஞ்சால் நைட்டே ஊற வச்சுக்கலாம். இல்லைனா காலையில் தூங்கி எஞ்சோடனே ஃபஸ்ட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு சின்ன புளியாங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசினை வாஷ் பண்ணிவிட்டு அதை ஊற வச்சிடணும். ஒரு 8 பாதாம் பருப்பு, ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு பூசணி விதை, ஒரு பெரிய டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சியா சீட்ஸ், ஒரு 30 காஞ்ச திராட்சை, ஒரு 2 பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால்நட்டு. இப்போ அத்திப்பழம் எங்களுக்கு ஃபேவர் நல்லா பிடிக்கும் அப்படின்னா அத்திப்பழம் உலர்ந்தது போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதை போட்டுட்டு இது எல்லாத்தையுமே ஒரு 1 மணி நேரம் ஊறினா போதும், நல்லா ஊறி வந்துடும். இல்லைன்னா 2 மணி நேரம் கூட ஊறட்டும், நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் அதை வந்து பாருங்கள், ஒரு பிளெண்டரில் போட்டு ஒரு கிளாஸ் பால் போட்டு மில்க் ஷேக் அடித்து டெய்லி ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரெமர் அப்படின்றது நல்லாவே குறையும். கூட வந்து பாருங்கள், இதுக்கு வைத்திய முறைகளும் கண்டிப்பாக செய்யணும் டக்குன்னு வெளியே வரதுக்கு. அந்த வைத்திய முறைகள் நீங்கள் என்ன சிஸ்டம் நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. இந்த மில்க் ஷேக் குடிக்கும்போது பெரும்பாலும் பசி கம்மியாயிடும். நம்ம வந்து 5 இட்லி காலைல சாப்பிடுவோம்னா 2 இட்லி தான் சாப்பிடுவோம். சில நேரம் அதுவே மதியானம் வரைக்கும் திம்முன்னு இருக்கும். பரவாயில்ல, நம்ம டிஃபன் சாப்பிட்ணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. இதுலேயே எல்லா நியூட்ரியன்ஸும் கிடச்சிடும். புரியுதுங்களா? ஆக இந்த ட்ரெமர், நடுக்குக்கு நடுக்கம், இந்த நடுக்கம் நடுக்கு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நடுக்கு நோய் நடுக்க நோயின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? Drum beating movement, pill rolling movement இந்த மாதிரி வந்துடும். பார்க்கின்சோனிசம்னு சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரி நோய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணும்போது ஒரு பெஸ்ட் ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும்.